வணக்கம். Kallakurichi மாவட்டம் Thirukovilur அருகே உள்ள ஜி.அரியூர் கிராமத்தில் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வந்த நிலையில் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த பொதுப்பாதையை ஆக்கிரமித்து வருவதாக கூறப்படுகிறது. பின்னர் இது குறித்து கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆக்கிரமிப்பில் இருக்கும் பொதுப்பாதையை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் ஆக்கிரமிப்பை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுநாள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் பாதைகள் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வருவதாக கூறி ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெண்கள் கண்ணில் கருப்பு துணி கட்டி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறையினர் பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க அறிவுரை வழங்கினர். Red News Tamil செய்திக்காக Thirukovilur செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.